அம்மா என்னம்மா பண்ண போகிறீங்க?
தக்காளியும் கடலைப்பருப்பு போட்டு கூட்டுமா. இது வந்து காரக்கூட்டு, தேங்காய் சோம்பெல்லாம் போட்டு சூப்பராக இருக்கும்.
ம்.
அதனால் இப்போ இன்றைக்கி அதை செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நான் காமிக்கிறேன்.
ம்.
இப்போ பாருங்கள், தக்காளி ஒரு 5, கடலைப்பருப்பு ஒரு 75 கிராம்
நல்லா ஊற வச்சு எடுத்து
ஊற வச்சு நான் காலையிலே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் வந்து ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன், சீரகம், சோம்பு இது ஒரு டீஸ்பூன், அது ஒரு டீஸ்பூன், வெங்காயம் 1
வெங்காயம் நம்ம வேணும்னா கூட கூட போட்டு.
கூட போட்டுக்கலாம். ஆனால் நான் 1 தான் நறுக்கி வச்சுருக்கேன், நமக்கு தேவைக்கு தான் வச்சுருக்கேன்.
ஓகே.
பூண்டு ஒரு 5-6 பல், கருவேப்பிலை.
இந்த பூண்டு சேர்க்காதவங்க பூண்டு சேர்க்காம செய்யலாமா இதை?
செய்யலாம், அது ஒன்றும் அது அவங்களுடைய இது. வெங்காயம் சேர்க்கறதுனால பூண்டு வந்து சேர்க்கணுங்கிறது இல்லை.
ம்.
இப்போ வந்து நான் செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு, அப்புறம் வீடியோவில் பாருங்கள். பருப்பு வேக போட போகிறோமா? இந்த பாருங்கள்,
ம். இதை நேரடியாகவும் வேக வைக்கலாம், குக்கர்லேயும்.
தண்ணியிலையும் வேக வைக்கலாம், குக்கர்லேயும் வேக வைக்கலாம்.
ம்.
நம்மளுக்கு குக்கர்னால் கொஞ்சம் சீக்கிரம் ஆகும், அதுக்கு தான் குக்கரில் வைக்கிறது. நம்ம பதறாமல் செய்கிறதுனா வேக போட்டுட்டு இதெல்லாம் நறுக்கி இறுக்கி செய்கிறதுக்குள்ளே அது வெந்துடும். உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் சீக்கிரம் அதை குக்கரில் போடுறேன். ஒரு கப்பு தண்ணி, அது வேகிற அளவுக்கு ஊற்றுங்க. போதுமாம்மா? போதும், ரொம்ப தேவைப்படாது.
இப்போ இது 2 விசில் வந்தால் போதும். என்னம்மா?
தக்காளி நறுக்கணும்.
இந்த நான் இருக்கிறேன்.
வெங்காயமெல்லாம் நறுக்கியாச்சு, தக்காளி மட்டும் நறுக்கணும். நறுக்கி வச்சுட்டு தேங்காய், பூண்டு, சீரகம், சோம்பு எல்லாம் மிக்சியில் போட்டு அரைக்கணும்.
இப்படிதான் நறுக்கணும். தக்காளி நாலாக நறுக்குனா போதும். என்னம்மா?
ஆமாம் ஆமாம், ரொம்ப பொடியாக நறுக்குன்னா ரொம்ப அதில் கரைஞ்சிரும்ல. தக்காளியோடு தான் சேர்த்து பருப்போடு இருக்கணும்.
இப்போ தேங்காய் சோம்பு அரைக்கவா?
மிக்சி
கழிவுதான்.
சோம்பு, சீரகம், பூண்டு, 5-6 பல், தேங்காய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன். இது பூரா அரைக்கணும்.
இப்போ அரைச்சிட்டு காமிக்கிறோம்.
அரைச்சி தேங்காய் அரைச்சாச்சு. வடச்சட்டி எடு, கொஞ்சம் சோம்பு எடு. இப்போ எண்ணெய் ஊற்றுறேன். சோம்பு போட்டுக்கிறேம்மா. சோம்பு போட்டுட்டு வெங்காயம், சோம்பு கொஞ்சம் பொரியவே போட்டுறணும், ரொம்ப பொரிய விடக்கூடாது, கருத்து போயிடும். இப்போ கருவேப்பிலை போடுறேன். அப்புறம் லாஸ்ட்டில் கொத்தமல்லி தழை இருந்தால் போட்டு இறக்கி வச்சதுக்கு தூவிக்கலாம். பொறுக்காது அது சூடு. சோம்பு
வதங்கிடுச்சாம்மா?
இன்னும் கொஞ்சம் வதங்கணுமா? கொஞ்சம் வதங்கணும், கொஞ்சம் ரொம்ப வதங்க, கொஞ்சம் ப்ரௌனாக வரணும்.
அதான் கண்ணாடி பதம்.
ஆமாம், கண்ணாடி பதம். ஏன்னா அப்போ தான் நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம டேஸ்ட்டுக்கு தானே நம்ம செய்கிறோம் சாப்பிட்றதுக்கு. இப்போ தக்காளியை போடுறோம்.
தக்காளி இப்படி நாலு நாளாக தான் நறுக்கணும் என்னம்மா?
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் அது தக்காளி அந்த கடலைப்பருப்பும் சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். ரொம்ப அதோட குழஞ்சு இருந்தால் நல்லா இருக்காது. நம்ம சாப்பிட்றத தான் பார்க்கணும்.
இது என்னென்ன சாதத்துக்கு வச்சுக்கலாமா? தொட்டு
சப்பாத்தி, தோசை, சாதம் தொட்டுக்கிற சாம்பார் சாதத்துக்கு எல்லாத்துக்கும், லெமன் சாதம் எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். நீங்கள் ஆமாம் ஆமாம், நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
காய்கறி இல்லாமல் இது ஒரு
அதுக்கப்புறம் பாட்டி செஞ்சது நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்க.
காய்கறி இல்லாத கூட்டு.
ஆமாம், காய்கறியெல்லாம் கிடையாது, இது தனி ஒரு கூட்டு.
எந்த காயும் இல்லைன்னா இதை செஞ்சுக்கலாம் என்னம்மா?
ஆமாம் ஆமாம்
இது டேஸ்டாகவும் இருக்கும் தக்காளியில்.
ஆமாம்.
கொஞ்சம் தனியாத்தூள் எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாத்தூள்மா, காரத்துக்கேற்ப போட்டுக்கோங்க.
ம்.
நான் அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப காரம் வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம தேங்காய் ஊற்றுறோம், அதனால் கொஞ்சம் காரம் ஊற்றிக்கலாம், போட்டுக்கலாம். இந்த பாருங்க.
1/4 டீஸ்பூன் தனியாத்தூள்.
ஆமாம், எடுத்து இல்லைங்க. உப்பு போட்டால் கொஞ்சம் தக்காளி வதங்கும் நல்லா. இப்போ வந்து கொஞ்சம் மசாலா போட்டு வதக்கியாச்சு. வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி. ஆமாம், தண்ணி ஊற்றுறேன் பாருங்க.
அரை டம்ளர்.
அரை டம்ளர். இந்த தக்காளி வந்து கொஞ்சம் வேகணும். ஒரு பெரிய டம்ளரில் அரை டம்ளர் தக்காளி வந்து லேசாக வதக்கிருக்கு.
மசால் வாடை போகிற வரைக்கும் தக்காளி ஒரு நிமிஷம் வேகணுமா?
ஆமாம், 2 நிமிஷம் நல்லா இந்த மசாலா வாடை போகிற வரைக்கும் வேகணும்.
ஒரு நிமிஷமா 2 நிமிஷம்?
அப்போ தான் நல்லாயிருக்கும். அதோடவே இது ஊற்றக்கூடாது.
கடலைப்பருப்பு, இப்போ கடலைப்பருப்பு வெந்துருச்சு.
ஆமாம், அதை
தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் கடலைப்பருப்பை சேர்க்கணும். இது கடலைப்பருப்பு வெந்துருச்சு, தண்ணியை வடிகட்டியிருக்கு. அந்த தண்ணியை கூட நீங்கள் அந்த தக்காளியில் வந்து
யூஸ் பண்ணிக்கலாம்.
வெந்துக்கிட்டு இருக்கு தக்காளி. என்னம்மா?
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் வேகணுமா, அப்போ தான் நமக்கு சாப்பிட நல்லாயிருக்கும்.
அது போக அந்த மசால் வடையும் போகணும்.
ஆமாம், சமையலில் கொஞ்சம் பொறுமையாக இருந்து தான் செய்யணும். பொறுமை வேணும்.
சரி, இது எங்கேருந்து கற்றுக்கிட்டீங்க?
நான் முந்தி ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் பார்க்குக்கு வந்தாங்க. அவங்க சொன்னாங்க, இது மாதிரி சப்பாத்திக்கு இது மாதிரி வச்சா நல்லா இருக்குன்னாங்க. இன்னும் கூட அந்த கேரளா கறி கூட, கடலைக்கறி கூட ஒன்று சொன்னாங்க, புட்டுக்கு கடலைக்கறி அது கூட சொன்னாங்க. அது கூட நான் செய்யலைன்னா, ஆனால் நான் செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு.
புட்டும் கடலை கறியுமா?
இந்த தோல் பாருங்க, தோல் அப்படியே கலருது பாருங்க. அப்படி கலரணும், அப்போ தான் வெந்துருச்சுன்னு அர்த்தம்.
இதை எடுங்க, கைங்க சொல்லுங்க.
இப்போ தேங்காய் ஊற்றுறேன். இந்த பாருங்க, தக்காளி எல்லாம் கலண்டுருச்சு பாருங்க. நான் ரொம்ப விட்டோம்னா இதாயிரும். இப்போ தேங்காய் ஊற்றுறேன்.
தண்ணி கம்மியாக இருந்தால் இந்த மாதிரி இந்த பருப்பு வேக வச்ச தண்ணி ஊற்றிக்கலாமா? இதை பாருங்கள், ஊற்றுறேன். இந்த தேங்காய் வந்து ஒரு கொதி வந்தால் போதும். கடலைப்பருப்பு எடுத்து போடணும். இதை பாருங்கள், கொஞ்சம் அது சேர்ந்து இது சேர்ந்து இருக்கணும். அந்த கடலை இல்லை, அந்த கடலைப்பருப்பையும் போட்டு கொதிக்க வைக்கணும்.
இப்போ இதை கொதிக்கணும். என்னம்மா? இப்போ கடலைப்பருப்பை போட்டாச்சு.
ஆமாம், கடலைப்பருப்பும் சேர்ந்து அப்படியே கூட்டு மாதிரி வரணும். நல்லா கிரேவியாக இருக்கும். கொஞ்ச நேரம் இருந்தால் போதும். கொத்தமல்லி எடுத்துமா.
ஆ, என்னம்மா ரெடி ஆயிடுச்சா?
ஆ, ரெடி ஆயிடுச்சுமா. இந்த பாருங்கள், அப்படியே கூட்டு மாதிரி இருக்கா இல்லையா?
ம். ஆவி பறக்கும் கூட்டு
ம்,
சூப்பராக இருக்குது.
கொத்தமல்லியை கட் பண்ணி போடுறேன் பாருங்கள்.
ஆஃப் பண்ணுறீங்க. ஆ,
ஆமாம்மா, ரொம்ப விடக்கூடாது. தேங்காய் ரொம்ப கொதிச்சிச்சுன்னா நல்லா இருக்காது.
நம்மளோட சுவையான தக்காளி கூட்டு ரெடியாக.
ரெடி ஆயிடும்.
கடலைப்பருப்பு தக்காளி கூட்டாமா?
ஆமாம், கடலைப்பருப்பு தக்காளி கூட்டு. இது வந்து இந்த நான் அப்புறம் போடுறதுக்கு வேறு வேணும்ல.
சரி வைங்க, போதும். கொஞ்சமாக போட்டு வைங்க.
கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன்.
ம் சரி.
அவ்வளோதான். பாருங்க,
ஆ
கலர் இப்படி தான் இருக்கணும். ரொம்ப வேக விடக்கூடாது. வேக விட்டோம்னா கருப்பாயிடும்.
ம் கரண இது எடுங்க. ஆ சொல்லுங்கள் இப்போ
ம், இப்போ கலர் பார்த்தீங்களா?
எப்படி இருக்கு?
தக்காளி கடலைப்பருப்பு கூட்டு, காரக்கூட்டு.
ஆ சொல்லுங்கம்மா.
தக்காளி கடலைப்பருப்பு காரக்கூட்டு செஞ்சுருக்கேம்மா.
ம்.
அது வந்து இதில் Sree Lakshmi சேனலில் வரும், நீங்கள் பாருங்கள். செஞ்சு காமிச்சிருக்கிறேன் இப்போ உங்களுக்கு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.